Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து கூகுள் தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கூகுள் வந்து ஃப்ரீ பிளாட்ஃபார்மாக இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டேட்டாஸையுமே வந்து அது கலெக்ட் பண்ணுது, எடுத்து அது தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஆட்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக நம்ம தடுத்தே ஆகணும். ஸோ அதுக்காகவே அவங்களே ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை நம்ம எப்படி நம்ம டிசபிள் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ சூப்பராக பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து நீங்கள் உங்களோட செட்டிங்ஸே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வந்து கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் வந்து கூகுள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு Ads அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுதான் முக்கியமான ஆப்ஷன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் தான் வரும். இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா ad privacy அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இதில் வந்து போட்டிருப்பாங்க customize info apps use to show you ads அப்படின்னு அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து நம்மளோட டேட்டாவை எடுத்து அதை கஸ்டமைஸ் பண்ணி ஆப்ஸில் வந்து ஆட்ஸை வந்து ஷோ பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் இது அப்படின்னு அதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆட் ப்ரைவசியை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிட்டோம்னா இதில் பாருங்கள் ad topics and அடுத்து வந்து App suggested ads, அடுத்து வந்து ad measurement, இந்த மாதிரி மூணு ஆப்ஷன்ஸ் வந்து இதில் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த ad topics அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து அலோ ad topics இருக்கிறத வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம பேக் வந்துடலாம். அடுத்து வந்து App suggested ads அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆப்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோம், என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தகுந்த மாதிரி நம்மளோட டேட்டாவை எடுத்து ஆப்ஸில் எல்லாமே ஆட்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அது ரிலேட்டடான ஆப்ஷன் தான் இந்த ஆப்ஷன். ஸோ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பேக் வந்துடுங்க. இதில் வந்து ad measurement அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த Ads வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற வந்து டீட்டெயில்ஸ் தான் இந்த இது. ஸோ இதையுமே வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசெட் மெஷர்மெண்ட் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதே வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. இது வந்து கீழே வந்து ad measurement data was resetted அப்படின்னு இருக்கும். ஸோ சம் டேட்டாஸ் அதாவது அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இந்த ரீசெட் மெஷர்மெண்ட் டேட்டா அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ரீசெட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த மூணு ஆப்ஷனையுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். உங்களோட மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் செட்டிங்ஸை வந்து இந்த செட்டிங்ஸை வந்து உடனே செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.